وَلَقَدْ يَسَّرْنَا الْقُرْآنَ لِلذِّكْرِ فَهَلْ مِن مُّدَّكِرٍ அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபர்காத்தூ அல்லாவி நல்லடியார்களே இன்றைக்கி நம்ம தமிழ் தஜ்வி சேனலில் சூறா அல் கலம் நம்ம தஜ்வி சட்டத்தோட பார்க்க போகிறோம் கலம் அப்படின்னா எழுதுகோல் அப்படின்னு பொருள் இந்த சூறா அல் குர்ஆன்ல 68வது அறுபத்தி எட்டாவது சூறா இது வந்து ஒரு மக்கி சூறா இந்த சூறாவில் மொத்தம் ஐம்பத்தி இரண்டு வசனங்கள் இருக்குது இந்த ஐம்பத்தி இரண்டு வசனங்கள்லேருந்து முதல் முப்பத்தி ஒரு வசனங்களை தான் நம்ம தஜ்வி சட்டத்தோடு பார்க்க போகிறோம் சரி வாங்க பாடத்துக்கு போகலாம் நம்ம பாடத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள் அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும் ما أنت بنعمة ربك بمجنون، وإن لك لأجرا غير ممنون، وإنك لعلى خلق عظيم، فستبصر ويبصرون، بأيكم المفتون، إن ربك هو أعلم بمن ضل عن سبيله وهو أعلم بالمهتدين فلا تطع المكذبين ودوا لو تدهن فيدهنون ولا تطع كل حلاف مهين هم ما زم الشائم بنميم مناع للخير معتد أثيم عتل بعد ذلك زنيم أن كان ذا مال وبنين إذا تتلى عليه آياتنا قال أساطير الأولين سنسمه على الخرطوم إنا بلوناهم كما بلونا أصحاب الجنة إذ أقسموا ليصرمنها مصبحين ولا يستثنون فطاف عليها طائف من ربك وهم نائمون فأصبحت كالصريم فتنادوا مصبحين أن اغدوا على حرثكم إن كنتم صارمين فانطلقوا وهم يتخافتون ألا يدخلنها اليوم عليكم مسكين وغدوا على حرد قادرين فلما رأوها قالوا إنا لضالون بل نحن محرومون قال أوسطهم ألم أقل لكم لولا تسبحون قالوا سبحان ربنا إنا كنا ظالمين فأقبل بعضهم على بعض يتلابمون காலனா كنا طاغين அடுத்து இந்த முப்பத்தி ஆயத்துக்கல்ல வரக்கூடிய தஜ்வி சட்டங்கள் நம்ம பார்க்கலாம் முதலாயத் நூலமிவமாயஸ்தொரூன் இந்த ஆயத்தில் இங்கே நூன் மேலே பெரிய மது இருக்குது அஞ்சுலேருந்து ஏழு அரிஃப் வரைக்கும் நல்லா இந்த நூனை நம்ம நீட்டி ஊதணும் இங்கே ரா மேலே பேசுருக்கு ராவை வல்லினமாக நம்ம ஊதணும் ஆயத் ஜபரில் முடிஞ்சிருக்கு சுக்குன் வச்சு இந்த ஆயத்தை நம்ம நிறுத்தணும் இரண்டாவது ஆயத் மா மாஜு நூன் இந்த ஆயத்தில் இங்கே சின்ன மது இருக்குது மூணுலேருந்து நாலு அழிப்பு வரைக்கும் இந்த மீமை நம்ம நல்லா நீட்டி ஊதணும் இங்கே சுக்குன் பெற்ற நூனுக்கு பின்னாடி தாய் இருக்குது தா வந்து இஹ்ஃபாவோடைய எழுத்து அப்போ இந்த இடத்துல நம்ம குண்ணா செஞ்சு ஊதணும் இங்கே ரா மேலே ஜபர் இருக்குது ராவை நம்ம வல்லினமாக ஊதணும் இங்கே வந்து ஜீம் மேலே சுக்குன் இருக்குது சுக்குன் பெற்ற ஜீம் வந்து கல்கலாவோடைய எழுத்து அசத்து உச்சரித்து நம்ம ஊதணும் ஆயத்தோ ஜேரில் முடிஞ்சிருக்கு சுக்குன் வச்சு இந்த ஆயத்தை நம்ம நிறுத்தணும் مُنَادَ الآيَاتِ وَإِنَّ لَكَ لَأَجْرًا غَيْرَ مَمْنُونٍ இந்த ஆயத்தில் இங்கே நூன் மேலே ஷர்த் இருக்குது குண்ணா செஞ்சு ஊதணும் இங்கே வந்து தன்வீனுக்கு அப்புறம் வயன் இருக்குது வயன் வந்து இழுஹாருடைய எழுத்து அப்போ இந்த இடத்துல நம்ம குண்ணா செய்யாமல் ஊதணும் இங்கே ரா மேலே ஜபர் இருக்குது ராவை வல்லினமாக ஊதணும் இங்கே ஆயத்தோசேரில் முடிஞ்சிருக்கு சுக்குன் வச்சு இந்த ஆயத்தை நம்ம நிறுத்தணும் நான்காவது ஆயத் வ வின் இந்த ஆயத்தில் இங்கே நூன் மேலே சத்து இருக்குது குன்னா செஞ்சு ஓதணும் இங்கே அப்புறம் ஐன் இருக்குது ஐனும் வந்து இழுஹாருடைய எழுத்து அப்போ இந்த இடத்துல நம்ம குண்ணா செய்யாமல் ஓதணும் ஆயத்தோசேரில் முடிஞ்சிருக்கு சுக்குன் வச்சு இந்த ஆயத்தை நம்ம நிறுத்தணும் அஞ்சாவது ஆயத் ஃபச து புசு இந்த ஆயத்தில் இங்கே பா மேலே சுக்குன்னு இருக்குது சுக்குன் பெற்ற பா கல்கலாவோடைய எழுத்து அசைச்சு உச்சரித்து நம்ம ஊதணும் இங்கே ரா மேலே பேசியிருக்க ராவை வல்லினமாக ஊதணும் இங்கேயும் சுக்குன் பெற்ற பா இருக்குது இந்த பாவையும் நம்ம அசச்சி ஊதணும் இங்கேயும் மேலே பேசியிருக்கு இந்த ராவையும் நம்ம வல்லினமாக ஊதணும் ஆயத் ஜபரில் முடிஞ்சிருக்கு சுக்குன் வச்சு இந்த ஆயத்தை நம்ம நிறுத்தணும் ஆறாவது ஆயத் பி ஐயி குமுல் மஃ இந்த ஆயத்தில் வந்து பெரிதளவு தஜ்வி சட்டங்கள் இல்லை ஆயத்து வந்து பேஸில் முடிஞ்சிருக்கு சுக்குன்னு வச்சு இந்த ஆயத்தை நம்ம நிறுத்தணும் ஏழாவது ஆயத் பில் சபிலே இந்த ஆயத்தில் இங்கே நூன் மேலே ஷர்து இருக்குது குண்ணா செஞ்சு ஊதணும் ரா மேலே ஜபர் இருக்குது ராவை நம்ம வள்ளினமாக ஊதணும் இங்கே வந்து சுக்குன் பெற்ற நூனுக்கு பின்னாடி பாது இருக்குது பாது வந்து இஹ்ஃபாவுடைய எழுத்து அப்போ இங்கே நம்ம குண்ணா செஞ்சு ஊதணும் இங்கே சுக்குன் பெற்ற நூனுக்கு பின்னாடி சீன் இருக்குது சீனும் இஹ்ஃபாவுடைய எழுத்து அப்போ இங்கேயும் நம்ம குண்ணா செஞ்சு ஊதணும் இங்கே ஆயத்துக்கிடையில் சுவாது இருக்குது சாதுடைய சட்டம் வந்து இங்கே சேர்த்து ஊதுறது சிறந்தது நிறுத்தவும் இங்கே அனுமதி இருக்குது நான் இந்த இடத்துல நிறுத்தி ஊதியிருந்தேன் அதுக்கப்புறமா ஆயத்து வந்து ஜபரில் முடிஞ்சிருக்கு சுக் சுக்குன் வச்சு இந்த ஆயத்தனமாக நிறுத்தணும் எட்டாவது ஆயத் ஃபலா தூ தில் முகஜி பீன் இந்த ஆயத்தில் வந்து பெரிதளவு தஜுவீச் சட்டங்கள் இல்லை ஆயத் வந்து ஜபரில் முடிஞ்சிருக்கு சுக்குன் வச்சு இந்த ஆயத்தனமாக நிறுத்தணும் ஒம்பதாவது ஆயத் வது லவ் து து ஹீனு ஃபையு இந்த ஆயத்தில் இங்கே தால் மேலே சுக்குன் இருக்குது சுக்குன் பெற்ற தால் கல்கலாவோடைய எழுத்து அசச்சி உச்சரிச்சு ஊதணும் இங்கேயும் தால் மேலே சுக்குன் இருக்குது இந்த தாலையும் நம்ம அசச்சி உச்சரித்து ஊதணும் ஆயத் ஜபரில் முடிஞ்சிருக்கு சுக்குன் வச்சு இந்த ஆயத்தை நம்ம நிறுத்தணும் பத்தாவது ஆயத் வலா தொத்திய குல்ல ஹல்லா ஃபிம் மஹீன் இந்த ஆயத்தில் வந்து இங்கே அப்புறம் மீம் இருக்குது மீம் வந்து இதுகாமுடைய எழுத்து இதுகாமில் குண்ணா செய்யக்கூடிய எழுத்து அப்போ இந்த இடத்துல நம்ம குண்ணா செஞ்சு ஆயத்தோ சேரில் முடிஞ்சிருக்கு சுக்குன் வச்சு இந்த ஆயத்தை நம்ம நிறுத்தணும் பதினோராவது ஆயத் ஹம் ஜிம் மஷ இம் பின மீம் இந்த ஆயத்தில் இங்கே மீன் மேலே ஷத் இருக்குது குன்னா செஞ்சு ஊதணும் இங்கே அப்புறம் மீம் இருக்குது மீம் முடி எழுத்து இங்கே நம்ம குன்னா செஞ்சு ஊதணும் இங்கே வந்து அலிஃப் மேலே பெரிய மது இருக்குது அஞ்சுலேருந்து ஏழு அலிஃப் வரைக்கும் நல்லா நீட்டி ஊதணும் இங்கே அப்புறம் பாய் இருக்குது இங்கே எக்கலாபுடைய சட்டம் வருது அப்போ இந்த தன்வீனில் உள்ள நூனுடைய சப்தத்தை நம்ம மீமாக மாற்றி குண்ணா செஞ்சு ஊதணும் இங்கே ஆல்ரெடி குட்டி மீம் கொடுத்துருக்காங்க அப்போ இந்த இடத்துல இம் பின மீம் அப்படின்னு இந்த இடத்துல நம்ம குண்ணா செஞ்சு ஊதணும் ஆயத்தோசேரில் முடிஞ்சிருக்கு சுக்குன் வச்சு இந்த ஆயத்தை நம்ம நிறுத்தணும் பனிரெண்டாவது ஆயத் மன்னில் இந்த ஆயத்தில் இங்கே நூன் மேலே ஷர்ட் இருக்குது குண்ணா செஞ்சு ஓதணும் இங்கே அப்புறம் லாம் இருக்குது லாம் வந்து இதகாமுடைய எழுத்து இதகாமுடைய எழுத்துல குண்ணா செஞ்சு ஓதக்கூடாத எழுத்து அப்போ இந்த இடத்துல வந்து குண்ணா செய்யாமல் நம்ம ஓதணும் இங்கே ராக்கு கீழே ஜேர் இருக்குது ராவை லைட்டாக ஓதணும் இங்கே தன்வின் அப்புறம் அலிஃப் இருக்குது அலிஃப் ஹம்சா ரெண்டுமே ஒன்று தான் அப்போ ஹம்சா வந்து இதோஹாருடைய எழுத்து அப்போ இந்த இடத்துல நம்ம குண்ணா செய்யாமல் ஓதணும் ஆயத்தோ ஜேரில் முடிஞ்சிருக்கு சுக்குன்னு வச்சு இந்த ஆயத்தை நம்ம நிறுத்தணும் பதிமூணாவது ஆயத் தொல்லி கீ இந்த ஆயத்தில் அப்புறம் தன்வீன்க்கப்புறம் பாயிருக்கு இங்கே மறுபடியும் எகலாபுடைய சட்டம் வருது அப்போ இந்த தன்வீனில் உள்ள நூனுடைய சப்தத்தை நம்ம மீமாக மாற்றி குன்னா செஞ்சு ஊதணும் ஆயத்து வந்து தோசேரில் முடிஞ்சிருக்கு சுக்குன் வச்சு இந்த ஆயத்தை நம்ம நிறுத்தணும் பதினான்காவது ஆயத் காலி ஊன் இந்த ஆயத்தில் சுக்குன் பெற்ற நூனுக்கு பின்னாடி கேஃப் இருக்குது கேஃப் வந்து இஹ்ஃபாவுடைய எழுத்து குன்னா செஞ்சு ஊதணும் இங்கே அப்புறம் வாவ் இருக்குது வாவ் இதுகாடைய எழுத்து இங்கேயும் நம்ம குன்னா செஞ்சு ஊதணும் ஆயத் ஜபரில் முடிஞ்சிருக்கு சுக்குன் வச்சு இந்த ஆயத்தை நம்ம நிறுத்தணும் பதினஞ்சாவது ஆயத் இதா துத்ல அலை ஹி அயா கால அசா துயிருல் அவுவலீன் இந்த ஆயத்தை வந்து இங்கே மேலே பேசுருக்கு ராவை வல்லினமாக ஓதணும் ஆயத் வந்து ஜபரில் முடிஞ்சிருக்கு சுக்குன் வச்சு இந்த ஆயத்தை நம்ம நிறுத்தணும் பதினாறாவது ஆயத் சன சிமு அலல் ஹுர்தூம் இந்த ஆயத்தில் இங்கே சுக்குன் பெற்ற ராவுக்கு முன்னாடி பேசுருக்கு இந்த ராவை நம்ம வல்லினமாக ஓதணும் ஆயத் ஜேரில் முடிஞ்சிருக்கு சுக்குன் வச்சு இந்த ஆயத்தை நம்ம நிறுத்தணும் بعدين يلاود الآيات إنا بلوناهم كما بلونا أصحاب الجنة إذ أقسموا ليصرمنها مصبحين இந்த ஆயத்தில் இங்கே நூன் மேலே ஷத்து இருக்குது நம்ம குன்னா செஞ்சு ஊதணும் இங்கே நூன் மேலே சின்ன மது இருக்குது மூணுலேருந்து நாலு அழிப்பு வரைக்கும் நல்லா நீட்டி ஊதணும் இங்கே நூன் மேலே ஷத்து இருக்குது இங்கேயும் நம்ம குன்னா செஞ்சு ஊதணும் ஆயத்துக்கிடையில் ஜீம் இருக்குது ஜீமுடைய சட்டம் இந்த இடத்துல நிறுத்தி ஊதுறது சிறந்தது சேர்த்து ஊதவும் அனுமதி இருக்குது அதுக்கப்புறம் இங்கே ராக்கு கீழே ஜேர் இருக்குது ராவை லைட்டாக ஊதணும் இங்கே நூன் மேலே ஷத்து இருக்குது நூனாக குன்னா செஞ்சு ஊதணும் ஆயத்து வந்து ஜபரில் முடிஞ்சிருக்கு சுக்குன்னு வச்சு இந்த ஆயத்தை நம்ம நிறுத்தணும் பதினெட்டாவது ஆயத் வலயஸ்தூன் இந்த ஆயத்துல பெரிதளவு தஜ்வி சட்டங்கள் இல்ல ஆயத் ஜபர்ல முடிஞ்சிருக்கு சுக்குன் வச்சு இந்த ஆயத்தை நம்ம நிறுத்தணும் பத்தொன்பதாவது ஆயத் ஃபோ இ இந்த ஆயத்தில் இங்கே பெரிய மத இருக்குது அஞ்சிலிருந்து ஏழு அழிஃப் வரைக்கும் நல்லா நீட்டி ஊதணும் இங்கே தன்வின் அப்புறம் மீம் இருக்குது மீம் இதுகாமடிய எழுத்து இங்கே குன்னா செஞ்சு ஊதணும் இங்கே சுக்குன் பெற்ற நூனுக்கு பின்னாடி ரா இருக்குது ராவும் இதுகாமடிய எழுத்து தான் ஆனால் குன்னா செஞ்சு ஊதக்கூடாத எழுத்து அதனால் இந்த இடத்துல குன்னா செய்யாமல் ஊதணும் இங்கே பெரிய மத இருக்குது இங்கேயும் அஞ்சிலிருந்து ஏழு அழிஃப் வரைக்கும் நல்லா நீட்டி ஊதணும் ஆயத் ஜபரில் முடிஞ்சிருக்கு சுக்குன் வச்சு இந்த ஆயத்தை நம்ம நிறுத்தணும் இருபதாவது ஆயத் ஃபஹத் இந்த ஆயத்தில் வந்து இங்கே ராக் கீழே ஜேர் இருக்குது ராவ லைட்டாக ஊதணும் ஆயத் ஜேரில் முடிஞ்சிருக்கு சுக்குன் வச்சி தாயத்தனமாக நிறுத்தணும் இருபத்தி ஓராவது ஆயத் தவு முஸ் இந்த ஆயத்தில் பெரிதளவு தகுதி சட்டங்கள் இல்லை ஆயத் ஜபரில் முடிஞ்சிருக்கு சுக்குன் வச்சி தாயத்தனமாக நிறுத்தணும் இருபத்தி இரண்டாவது ஆயத் து ஹர்சிக்கும் சாரி மீன் இந்த ஆயத்தில் இங்கே சுக்குன் பெற்ற ராக்கு முன்னாடி ஜபர் இருக்குது இந்த ராவை நம்ம வல்லினமாக ஊதணும் இங்கே சுக்குன் பெற்ற நூனுக்கு பின்னாடி கேஃப் இருக்கு கேஃப் எஹ்ஃபாவுடைய எழுத்து குண்ணா செஞ்சு ஊதணும் இங்கே சுக்குன் பெற்ற நூனுக்கு பின்னாடி தாய் இருக்கு தாவும் எஃபாவுடைய எழுத்து தான் இங்கேயும் நம்ம குன்னா செஞ்சு ஊதணும் இங்கே ராக்கு கீழே ஜேர் இருக்கு ராவை லைட்டாக ஊதணும் ஆயத் ஜபர்ல முடிஞ்சிருக்கு சுக்குன் வச்சு இந்த ஆயத்தை நம்ம நிறுத்தணும் இருபத்தி மூணாவது ஆயத் இந்த ஆயத்தில் எங்கள் சுக்குன் பெற்ற நூனுக்கு பின்னாடி தாயிருக்கு தாவும் இஹ்ஃபாவோடைய எழுத்து குன்னா செஞ்சு ஓதணும் ஆயத் ஜபரில் முடிஞ்சிருக்கு சுக்குன் வச்சு இந்த ஆயத்தை நம்ம நிறுத்தணும் இருபத்தி நான்காவது ஆயத் ஹுலன் அலை கும் மிஸ்கீன் இந்த ஆயத்தில் இங்கே நூன் மேலே ஷத்து இருக்குது குண்ணா செஞ்சு ஊதணும் சுக்குன் பெற்ற மீமுக்கு பின்னாடி மீம் இருக்குது இங்கேயும் நம்ம குண்ணா செஞ்சு ஊதணும் தோ தோப்பேஷ்டில் முடிஞ்சிருக்கு சுக்குன் வச்சு இந்த ஆயத்தை நம்ம நிறுத்தணும் இருபத்தி ஐந்தாவது ஆயத் காதிரீன் இந்த ஆயத்தில் எங்கள் அப்புறம் காஃப் இருக்குது காஃப் இஃப்வாவுடைய எழுத்து குண்ணா செஞ்சு ஊதணும் ராக்கு கீழே ஜேர் இருக்குது ராவை லைட்டாக ஊதணும் ஆயத் ஜபரில் முடிஞ்சிருக்கு சுக்குன் வச்சு இந்த ஆயத்தை நம்ம நிறுத்தணும் Ibrahim dia arah pada ayat, fala ma'rauha qaulu inna la dalur. Ayat la yang mimi malah syedar kegunaan cincu ni, இங்கே ராமேல ஜபர் இருக்கு ராவ வலினமா ஊதணும் இங்கே சின்ன மது இருக்குது மூணுலேருந்து இருந்து நாலு அழிஃப் வரைக்கும் நல்லா நீட்டி ஊதணும் இங்கே நூன் மேல சத்து இருக்கு இங்கேயும் நம்ம குண்ணா செஞ்சு ஊதணும் இங்க பெரிய மது இருக்கு இருந்து ஏழு அழிஃப் வரைக்கும் நல்லா நீட்டி ஊதணும் ஆயத் ஜபர்ல முடிஞ்சிருக்கு சுக்குன் வச்சு இந்த ஆயத்தை நம்ம நிறுத்தணும் இருபத்தி ஏழாவது ஆயத் பல் நஹ்னு இந்த ஆயத்தில் இங்கே ரா மேலே பேசியிருக்கு ராவ வல்லினமாக ஓதணும் ஆயத் ஜபரில் முடிஞ்சிருக்கு சுக்குன்னு வச்சு இந்த ஆயத்தை நம்ம நிறுத்தணும் இருபத்தி எட்டாவது ஆயத் கால அலம் ஊசும் இந்த ஆயத்தில் பெரிதளவு தஜி சட்டங்கள் இல்லை ஆயத் வந்து ஜபரில் முடிஞ்சிருக்கு சுக்குன்னு வச்சு இந்த ஆயத்தை நம்ம நிறுத்தணும் இருபத்தி ஒம்போதாவது ஆயத் காலூ சுன ரொப்பின இங்கே பா மேலே சுக்குன் இருக்குது சுக்குன் பெற்ற பா கல்கலாவுடைய எழுத்து அசச்சி உச்சரித்து ஊதணும் இங்கே ரா மேலே ஜபர் இருக்க ராவ வல்லினமாக ஊதணும் இங்கே சின்ன மத்திருக்கு மூணில் இருந்து நாலு அழிப்பு வரைக்கும் நல்லா நீட்டி ஊதணும் இங்கே நூன் மேலே சத்து இருக்குது இங்கேயும் நம்ம குண்ணா செஞ்சு ஊதணும் இங்கே நூன் மேலே சத்து இருக்குது இங்கேயும் நம்ம குன்னா செஞ்சு ஊதணும் ஆயத் ஜபரில் முடிஞ்சிருக்கு சுக்குன்னு சின்ன ஆயத்தை நம்ம நிறுத்தணும் முப்பதாவது ஆயத் இந்த ஆயத்தில் இங்கே காஃப் மேலே சுக்குன் இருக்குது சுக்குன் பெற்ற காஃப் கல்கலாவுடைய எழுத்து அசத்து உச்சரித்து ஊதணும் இங்கே தன்மீனுக்கு அப்புறம் யா யா வந்து முடி எழுத்து குன்னா செஞ்சு ஊதணும் ஆயத் ஜபரில் முடிஞ்சிருக்கு சுக்குன் வச்சு இந்த ஆயத்தை நம்ம நிறுத்தணும் முப்பத்தி ஓராவது ஆயத் காலூயா வயலன இன்ன குன்ன இந்த ஆயத்தில் இங்கே நூன் மேலே சின்ன மது இருக்குது மூணுலேருந்து நாலு அழிப்பு வரைக்கும் நல்லா நீட்டி ஊதணும் இங்கே நூன் மேலே இருக்குது குண்ணா செஞ்சு ஊதணும் இங்கேயும் நூன் மேலே சத்திருக்கு இந்த நூனையும் நம்ம குன்னா செஞ்சு ஊதணும் ஆயத் ஜப்பரில் முடிஞ்சிருக்கு சுக்குன்னு வச்சு இந்த ஆயத்தை நம்ம நிறுத்தணும் அலமதுல்லா அல்லாவின் நல்லடியார்களே இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்த முப்பத்தி ஓரு ஆயத்துக்கெல்லாம் வீட்டில் மறக்காமல் ஓதி ரிவைஸ் பண்ணி பாருங்கள் பாடம் சம்பந்தமா உங்களுடைய கருத்துக்களையும் சந்தேகங்களையும் கீழே கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க இன்ஷா அல்லா அடுத்த வகுப்பில் சந்திக்கலாம் அஸ்லாம் வலைக்கும் வரமத்துள்ளா வபர்காத்து